வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் பேசும்போது Nifty 70 point up and Sensex nearly 375 point up. Gold 6695 வரைக்கும் போயிருக்கு. எஸ்என்பி அண்ட் நாஸ்டாக் நேற்று ரெக்கார்ட் க்ளோசிங். இது வந்து இந்த மேக்னிஃபிசன்ட் செவன்னால் வந்தது. இன்னும் டவ் அவ்வளோ தூரம் ஏறலை. அப்படின்னா கிளியராக என்ன தெரியுதுன்னா, அது வந்து ஒரு ஏஐ let bubble. அதனால் இந்தியாவிலையும் இன்றைக்கி ரெக்கார்ட் ஹை. கார்த்தால 23,500க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ 24 வந்துடும் எனி டைம் அப்படிங்கிறத பேசிக்கிறாங்க. பட் இதில் எனக்கு ஒன்றே ஒன்று தான் என்னென்னா, அவ்வளோ ஒரு புல் மார்க்கெட் இருந்தால் நிஃப்டி ப்ரீமியம் ஏகமாக இருக்கணும். நான் ஃப்ரைடே ஈவினிங் பார்த்த வரைக்கும் நிஃப்டியில் ப்ரீமியம் பெருசாக இல்லை. இன்றைக்கி எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் ஃப்யூச்சர்ஸ் பார்க்குறது கிடையாது. அது ஒரே ஒரு நெருடல் தவிர it looks okay and இது பாட்டுக்கு ஏறணும். பட் இந்த நெருடலுங்கிறது எப்படி முடியுங்கிறது தெரியல. இதுதான் இன்னைக்கு செய்தி. கோல்டு டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாங்கிறது என்னோடய கருத்து. டெஃபினட்டாக ஏறும், 18 to 24 மந்த்ஸில் ஏறும். ஆப்பிள் வந்து பை நோ பே லேட்டர் ஸ்கீமை முடிச்சிட்டாங்க. அதை பேசிக்லி வந்து அப் டு $1000 வரைக்கும் நீங்கள் வாங்கினா 4 இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்குற மாதிரி இருந்த ஸ்கீமை மூடிட்டாங்க. இந்த ஸ்கீம் வந்து அஃபர்ம் ஹோல்டிங், சிட்டி குரூப்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆப்பிளோட ஐஓஎஸில் இன்டகிரேட் ஆகிடும். தேவைப்பட்டால் நீங்கள் அவங்கள்ட்ட லோன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த இயர் கடைசியிலேருந்து globally instalment loans offered through credit and debit கார்ட்ஸையும் நீங்கள் ஆஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்பிள் பேயோட செக் அவுட் பண்ணுறச்ச உங்களுக்கு இது மாதிரி லோன் ஆஃபர்ஸ்லாம் வந்தது. யார்கிட்டலாம் ஆல்ரெடி லோன் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பே ஆஃப் பண்ணிடலாம், அதை க்ளோஸ் பண்ணி முடிச்சிடலான்னு சொல்கிறாங்க. ஸோ ஆப்பிள் வந்து ஆப்பிள் பை நோ பே லேட்டரை மூடிட்டாங்க. அவங்க தேர்ட் பார்ட்டி வெண்டர்ஸோட டை பண்ணி கடன் கொடுக்க போகிறாங்க. இதுதான் அவங்க சொல்கிறது. பெர்க்ஷயர் ஹேத்வே வந்து $39.8 million of ஷேர்ஸை வந்து சைனாவோட பிஒய்டியில் விற்றுட்டாங்க, ஹாங்காங் செக்யூரிட்டி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். பிஒய்டி போன வருஷம் வந்து became the largest seller of electric vehicles. டெஸ்லாவை காலி பண்ணிட்டாங்க. இப்போ திரும்பி டெஸ்லா டெம்பரரியாக அந்த பொசிஷனை பிடிச்சிருக்காங்க. $230 மில்லியன் கொடுத்து 225 மில்லியன் ஷேர்ஸை 10%க்கு வாங்கினாங்க. 2008இல் வாங்கினாங்க. 2022ல் 20 மடங்கு ப்ரைஸ் ஏறினப்புறம் வந்து கொஞ்சம் ஷேரை விற்றாங்க. அந்த வந்து 2022ல் பீக்கில் கொஞ்சம் ஷேர்ஸை விற்றாங்க. அங்கேருந்து 30% விழுந்த உடனே கொஞ்சம் விற்றாங்க. எவ்வளோ விற்றாங்கன்னா 0.12% விற்றுருக்காங்க. அதாவது 7.02% இருந்த அவங்க ஸ்டேக்கு இப்போ 6.90 ஆயிருக்கு. உலகத்தில் டெஸ்லா தான் லார்ஜஸ்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரர். பிஒய்டிட்டேருந்து இப்போ வாங்கியிருக்காங்க. இது ஏப்ரல் மந்த்துக்கு மட்டும்தான். இந்த இயர் முடியறச்ச தான் பிஒய்டி எந்த பொசிஷனில் இருக்குன்னு நம்மளுக்கு தெளிவாக தெரியும். சைனாவில் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் இண்டெக்ஸ் வந்து 5.6% கீழே இறங்கியிருக்கு. யுவான் நவம்பருக்கு அப்புறம் லோவஸ்ட் பாயிண்ட்ல இறங்கியிருக்கு டாலருக்கு அகேன்ஸ்டாக. ஸோ டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது, யுவான் வீக்கன் ஆகுது. இது இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸை நெகட்டிவாக அஃபெக்ட் ஆகும். ஏன்னா சைனா நம்மளோட லார்ஜஸ்ட் காம்படிட்டர்ஸ். மற்ற எல்லா கண்ட்ரியோட கரன்சியும் விழ விட்டுருக்காங்க. ரிசர்வ் பேங்க் நம்மளோட கரன்சியை விழ விடாமல் டாலர் விற்கிறதுனால நம்மளது ரிலேட்டிவ்லி ஹையராக இருக்குது. அதனால தான் நம்ம எக்ஸ்போர்ட் ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது. In fact textiles and leather export பார்த்தீங்கன்னா 2015லேருந்து 20% கம்மியாக இருக்குது. சைனாவோட யுவான் இன்னும் கீழே விழுந்ததுன்னா நம்ம மேலே இன்னும் ப்ரெஷர் வரும் ருப்பி மேலே. ஸோ ருப்பி வந்து கண்டினியூஸாக ப்ரெஷரில் இருக்குது. இது வந்து டெஃபினட்டாக வந்து ஹவுசிங்கும் குறைஞ்சிருக்கு சைனாவில், ஃபேக்ட்ரி அவுட்புட்டும் குறைஞ்சிருக்கு. இது ரெண்டுமே பெரிய ப்ராப்ளமாக இருக்குது நம்ம ஊரில். பேங்க் ஆஃப் ஜப்பானோட கவர்னர் கன்சோ யுரிடா என்ன சொல்கிறாருன்னா, எக்கனாமிக் டேட்டா இப்படியே இருந்தால் நான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றுவேன்னு சொல்கிறார். விவோ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் லார்ஜஸ்ட்டு செல்ஃபோன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி நாங்கள் நொய்டாவில் திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால டிக்சன் டெக்னாலஜிஸ் வந்து இவங்களோட ஒரு நெகோசியேஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாட்டாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்கோம், விவோவோட இந்தியன் டிவிஷனோட மெஜாரிட்டி ஸ்டேக்கை வாங்குறதுக்கு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இதை தான் நான் சொல்கிறேன். டாட்டா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் விவோவில் இந்தியா டிவிஷனை பாதிக்கு மேலே வாங்கிடுறோங்கிறாங்க. ஸோ பேசிக்லி என்ன பண்ணுறாங்கன்னா, விவோவை ரெடி பண்ணி விவோவை இந்தியாவில் விற்கிறதுக்கு டாட்டா கம்பெனியாக அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மேனுஃபேக்சரிங்க்கு நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் டிக்சனோட பேசிகிட்டு இருக்காங்க. டாட்டா குரூப்புக்கும் அவங்களுக்கும் என்ன ப்ராப்ளம்னா, வேல்யூவேஷன் எவ்வளோ கொடுக்கறதுங்கிறதுல ப்ராப்ளம். ஆல்ரெடி விவோ மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து 62,476 கோடி ரூபா நீங்கள் வந்து சைனாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க இந்தியாவில் டேக்ஸ் கட்டாமன்னு. ஸோ டாட்டாஸ், முருகப்பா குரூப், டிக்சன் இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க விவோவில் ஷேர் வாங்குறதுக்கு. டிசிஎஸ்க்கு ஒரு செட்பேக்கு.
1600 கோடி ரூபா ஃபைனு ஒரு யூஎஸ் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு டெக்ஸஸில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது வந்து கம்ப்யூட்டர் சயின்சஸ் கோஆப்ரேஷன் அப்படிங்கிற கம்பெனி டிஎக்சி டெக்னாலஜிஸோட இப்போ மர்ஜ் ஆகிடுச்சு. அவங்க வந்து எங்களோட சாஃப்ட்வேரை நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ் அமெரிக்கா சப்சிட்ரிக்கு இதை வந்து நாங்கள் லைசன்ஸ் பண்ணியிருந்தவங்க, நீங்கள் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டீங்க. டிசிஎஸ் வந்து $2 பில்லியன் டிரான்ஸ் அமெரிக்காட்டேருந்து கான்ட்ராக்ட் வாங்கிட்டாங்க. அதனால 2200 டிரான்ஸ் அமெரிக்கா எம்ப்ளாயீஸை டிசிஎஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சிஎஸ்சியோட இன்டர்னல் சாஃப்ட்வேரை கற்றுக்கிட்டு ஒரு பேரலல் இன்சூரன்ஸ் பிளாட்ஃபார்ம் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கிறாங்க. அதாவது பேசிக்லி டிரான்ஸ் அமெரிக்காவில் சிஎஸ்சி கான்ட்ராக்ட் வச்சுருந்தான், அவங்க ஒரு சாஃப்ட்வேர் கொடுத்துருந்தாங்க. டிரான்ஸ் அமெரிக்கா இவனை கைட்டி விட்டுட்டு டிசிஎஸ்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டான். அந்த எம்ப்ளாயியை 2000 எம்ப்ளாயியை டிசிஎஸ்க்கு மாற்றிட்டான். அந்த எம்ப்ளாயீஸை வச்சு கற்றுக்கிட்டு நீங்கள் ரைவலாக ஒரு இன்சூரன்ஸ் பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணிட்டீங்கன்னு கேஸு. இந்த கேஸு டெக்ஸஸில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் டாட்டாக்கு அகென்ஸ்டாக போயிருக்கு. இந்த கேஸ் இன்னும் பல ரவுண்டு போகும், அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டில் முடியும். இதுதான் டிசிஎஸில் இன்றைக்கி வந்த நியூஸு. ஃபார்மா எக்ஸ்போர்ட்ஸு இந்தியாவிலேருந்து 10% ஏறி இருக்குது. That is basically போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் 10% சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு. ஐடிலாம் 3% 4% சேல்ஸ் ஏறுறது, ஃபார்மாவில் 10% ஏறுறதுங்கிறது ஒரு notable point, especially when China is competing and சைனாவோட நம்ம கம்பீட் பண்ணுறோம் ஈவன் இன் ஃபார்மாஸ். ஹூப்ளியில் ஒரு கேம்பஸ் திறந்தாங்க இன்ஃபோசிஸ் நார்தர்ன் கர்நாடகாவில். அங்கே யாருமே போக மாட்டேங்கிறாங்கன்னு கேள்வி. அதனால் இன்ஃபோசிஸ் என்ன சொல்கிறாங்க, அப் டு 8 லட்ச ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்சென்டிவ் தரோம், தயவு செஞ்சு டயர் 2 சிட்டிக்கு போங்கன்னு. இந்த டயர் 2 சிட்டிக்கிட்டே போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. எல்ஐசியில் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட பணம் இல்லை, எல்ஐசி $7 பில்லியன் நேரு காலத்தில் கொடுத்த பில்டிங் லேண்டு, இப்போ மெட்ராஸில் எல்ஐசி பில்டிங் மவுண்ட் ரோட்டில் இருக்குல்ல, அது மாதிரி இந்தியா ஃபுல்லாக பல பில்டிங் இருக்கிறத விற்று காசை போட்டுக்கிட்டு டிவிடெண்ட்டாக கொடுக்கணும்னு கவர்மெண்ட்டோட ஐடியா. இப்போதைக்கு டிவிடெண்ட்டுன்னு சொல்லலை, ஆனால் எல்லா இடத்துலையும் பப்ளிக் செக்டர்லேயும் இருக்கிற எல்லா பணத்தையும் டிவிடெண்ட்டாக போட்டு சக்கப் பண்ணுறது தான். பேசிக்லி எல்ஐசியை பேக்கெட்டில் போட்டுக்குது. எல்ஐசி கேபிட்டல் நிறைய இருக்குது, இப்போ கேபிட்டல் தேவையில்லை. அவங்ககிட்ட இருக்கிற அசட்டெல்லாம் விற்கிறது, விற்றுட்டு அந்த பணத்தை என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறது இல்லை, அதை டிவிடெண்ட்டாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 95% கவர்மெண்ட்டு சாப்பிட்ரும். இப்படி தான் இந்த மாதிரி அசட்டெல்லாம் போகிறது. ஆனால் நான் கிளியராக சொல்கிறேன், இப்போதைக்கு டிவிடெண்ட்டை பற்றி எல்ஐசி பேசலை, விற்க போகிறேங்கிறத மட்டும்தான் பேசியிருக்காங்க.
இதனால தான் நீங்கள் வந்து ஒரு 100 மீட்டர் போல வச்சு கூட எல்ஐசியை தொடாதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன். நேற்று வந்து ஒரு பேப்பரில் என்ன வந்ததுன்னா, 5 ப்ரைவேட் இன்சூரன்ஸ் ஹெல்த் கம்பெனியில் ஒன்றை போட போகிறோம்னு. இப்போ என்ன சொல்கிறான் எல்ஐசினா, அது மாதிரி நாங்கள் சொல்லவே இல்லை, இது ரூமர்னு. அதே மாதிரி நாளைக்கு இதை வந்து ஒரு பேப்பரில் வந்திருக்கு, நான் உங்களுக்கு சைடில் போடுறேன். நாளைக்கு இதையும் ரூமர்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. கோகோ கோலா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஹிந்துஸ்தான் பாட்லிங் கம்பெனின்னு அவங்கள்ட்ட நிறைய பாட்லிங் கம்பெனி இருக்குது. ஒன்று ஹோல்லி ஓன் பாட்லிங் கம்பெனி, அதில் ஒரு 15% ஸ்டேக்கை வந்து $1 பில்லியன் விற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அவங்க வந்து இந்த Bhartiya family, Jubilant group, Dabur Bourbon family, Parekh family, Pidilite industries, Asian பெயிண்ட்ஸோட ப்ரமோட்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, டைரெக்டாக வாங்கிக்கிறீங்களா, இல்லாட்டா கன்சார்ஷியமில் வாங்கிக்கிறீங்களான்னு. அப்புறம் என்ன நியூஸுன்னா, இதை வந்து ஐபிஓக்கு வரலாம் அப்படின்னு கம்பெனி சொல்லலை, இதை வந்து எக்கனாமிக் டைம்ஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கு. இந்தியாவில் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் எதை கொடுத்தாலும் வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் எல்லாத்தையும் நம்ம தலையில் கட்டுறதுக்கு குளோபல் கம்பெனிஸ் ரெடியாக இருக்காங்க. ஹியூண்டாயில் ஸ்டாக் மார்க்கெட்டில் உயிரே இல்லாமல் படுத்துட்டு இருந்த ஹியூண்டாய் ஷேர்ஸு குப்புன்னு நேற்று ஏறிடுச்சு. இதை தான் நான் உங்கள்கிட்ட இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்தேன். அட ராசா, இங்கேருந்து பணத்தை ஆடு போகுதுடா கசாப் கடைக்காரன்ட்ட, வெட்டி $3 பில்லியன் தூக்க போகிறான்டான்னு. உடனே 3 பில்லியனா அப்படின்னு கொரியாவில் மார்க்கெட் வேல்யூ ஏறி இருக்குது. ஆடு வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், அதனால் டெஃபினட்டாக இதை அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. 30 கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, வர மாதத்தில் நாங்கள் ஐபிஓ போட போகிறோம், ஃபாலோ ஆன் இஷ்யூஸ் போட போகிறோம், நியர்லி 50,000 கோடி போட போகிறோங்கிறாங்க. இதில் 24 கம்பெனி 30,000 கோடிக்கு ஐபிஓவும், மீதி 20,000 கோடியை 6 கம்பெனி ஃபாலோ அப் இஷ்யூவும் போட போகிறாங்க. நீங்கள் இது பக்கமே போகாமல் இருக்கிறது உங்களுக்கும் எனக்கும் நல்லது. ஹியூண்டாய் வந்து 2.5 to 3.5 billion, Haldiram, Bazaar style retail, Swiggy, Ola electric. இந்த ஓலா எலக்ட்ரிக்குன்னு ஒன்று பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆட்ரிஷன் ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு. அப்படின்னா என்னென்னா, எவனும் ஒரு வருஷம் கூட கம்பெனியில் இருக்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் சீனியர் அஃபீஷியலு. சிஇஓ 4 மாதத்தில் ஓடி போயிட்டார், சிஎஃப்ஓ 11 மாதத்தில் ஓடி போயிட்டார். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, டப்புன்னு இவர்னால ஓடி போயிட்டாங்க, யார் பாவேஷ் அகர்வால்னால எங்களோட ஒர்க் பண்ண முடியலங்கிறாங்க. மார்க்கெட் டாமினேஷனுங்கிறது ஒரே ஒரு ஸ்கூட்டர் தான் வச்சுருக்காங்க. அதுலேருந்து ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு மாத்திர கதையை உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். 52% மார்க்கெட் ஷேருங்கிறாங்க. இந்த 52% மார்க்கெட் ஷேர் என்னென்னா, நீங்கள் வாகன் சைட்டில் பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து ஏப்ரலுக்குள்ளே 53,000 வண்டி விற்றுன்னு இருந்தது 34,000 வண்டி தான் விற்குது. ஸோ டோட்டலாக இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டருங்கிறதே 34,000 ஸ்கூட்டர்ஸ் தான் விற்குது. நம்பர் 1 ஓலானா, நம்பர் 2 நம்பர் 3 டிவிஎஸும் பஜாஜும். டிவிஎஸும் பஜாஜும் ரெப்புடேஷன் ரிஸ்க் எடுக்காட்டதுனால இந்த கம்பெனி பக்கம் போக மாட்டேங்கிறாங்க. இன்னும் இஷ்டத்துக்கு லான்ச் பண்ண ஆரம்பிக்கல. கூடிய சீக்கிரம் அதையும் கேப்சர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஓலாவை மறந்தார், கேபை மறந்து எலக்ட்ரிக் வந்தார். இப்போ எலக்ட்ரிக்கை மறந்து கிருத்தூன் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் தான் அவர் கவனம்லாம் இருக்குங்கிறாங்க. இந்த கிருத்தூன் கம்பெனி எவ்வளோ காமெடியாக இருக்குன்னு பாருங்கள். Did Gandhi study in ஐஐடினா, காந்தி 1919லேயே ஐஐடியில் போய் சிவில் இன்ஜினியரிங் படித்து நாட்டை வளர்த்தாரு அப்படின்னு ஒரு பதில். அந்த பதிலையும் நான் போடுறேன். அந்த கம்பெனி நம்பியும் $1 பில்லியன் வேல்யூவேஷனில் 4 விசி பணத்தை போட்டிருக்கிறான். உங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் டெஃபினட்டாக இதில் காசு போடுவான். உங்கள் பணம் வேணா வச்சுக்கோங்க, இல்லாட்டா விடுங்க. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் 2024ல் ஓலா கார் லான்ச் பண்ணுவேன்னாரு. 2024 வந்துருச்சு. இன்னும் ஒரு காரும் காணும், ஒன்றும் காணும். இந்த கம்பெனி இப்போதைக்கு ப்ராஃபிட் பண்ணாது. எவ்ரி ஸ்கூட்டர் தேசல் லாஸ் தான் இன்க்ரீஸ் ஆகுது. விலை ஏறினா ஸ்கூட்டர் விற்காது. தயவு செஞ்சு இந்த ஓலா பக்கத்தில் ஹைப் பண்ணுவாங்க, தயவு செஞ்சு பக்கத்தில் போயிடாதீங்க, ஹெவி லாஸ். இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்ம பங்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றும் பெருசாக கன்சிடர் பண்ண முடியாது. பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட கர்நாடகா பேங்க், நாட்கோ ஃபார்மா மட்டும்தான் இருக்கும். கம்மி விலையில் பார்த்ததுனால இதை வாங்க வேணாம்னு தோணலாம். பட் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா இதை தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியாகணும், போர் அடித்தாலும். இன்றைக்கி இவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.